சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியான தேமுதிக மற்றும் கிருஷ்ணசாமி கூட்டணியிலிருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம், தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைத்தால் நிச்சயமாக நாங்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குகளை கொடுப்போம் என்று விஜய் அவர்கள் தெரிவித்ததும், எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் அதிமுகவில் மிக சிறப்பாக இல்லை என்பதை காரணம் காட்டியும் பாஜகவின் கூட்டணியை ஏற்றுக்கொண்டதால் தேமுதிக முதலாவதாக கூட்டணியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துவிட்டது. தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பிற கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐயும் தற்பொழுது அதிமுகவிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய திட்டமிட்டிருப்பதாகவும், காரணம் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணியில் நாங்கள் ஆட்சியை அமைத்தால் அவர்களுக்கும் மிக முக்கியமான பொறுப்புகளையும் அதிகாரங்களையும் கொடுப்போம் என்பதை விஜய் அவர்கள் முதலாவது மாநாட்டிலேயே தெரிவித்துவிட்டார். இந்த நிலையில்தான் புதிய தமிழக கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தற்பொழுது கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை என்பதால் மிகுந்த அதிருப்தியில் இருப்பதாகவும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து விலகுவதாகவும், திமுகவுடன் இணையப் போவதில்லை என்பதை விட தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவுகளை கொடுத்து கூட்டணியில் இணைந்து விட்டால் நிச்சயமாக இரண்டு முதல் நான்கு தொகுதிகள் வரை கிடைக்கும், இதில் ஒன்றில் வெற்றியடைந்தாலும் அமைச்சர் பதவி வரை சென்றுவிடலாம் என்று கிருஷ்ணசாமி அவர்கள் நினைப்பதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜகவுடன் கூட்டணி வைத்தது மிகப்பெரிய தவறு என்று திமுக கூறி வருகிறது. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததுதான் அதிமுகவின் தோல்விற்கு மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக மாறியது என்று திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்களை தெரிவித்திருந்தார்கள். ஏனென்றால் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் சிறுபான்மையினர்களது ஓட்டுக்களை தான் திமுக பெற்றுள்ளது, அதிமுக அவர்கள் பெறவில்லை. மேலும் அதற்கு காரணம் திமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டது, அதிமுக இனி தமிழகத்திற்கு பாதுகாப்பு இல்லை, வெற்றியடைந்தால் மிக மோசமான நிலைமையாக மாறிவிடும், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் போன்று தமிழகமும் மாறிவிடும் என்ற பயத்தை திமுக ஏற்படுத்தியதன் காரணமாகத்தான் அதிமுகவினருக்கு சிறுபான்மையினர்கள் ஓட்டுக்களை செலுத்தவில்லை. தற்பொழுது பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைத்திருப்பதன் காரணமாகவும் தேமுதிகவும் எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் போன்ற கட்சிகளும் கூட்டணியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தால் அதிகாரம் கிடைக்கும் என்ற காரணத்தினால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார்கள். விஜயகாந்த் அவர்கள் மறைவிற்கு பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார். தற்பொழுது விஜயுடன் கூட்டணி வைக்கலாமா அல்லது அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா என்பதை கூறுங்கள்.